இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமை செய்தியாளர் ஏ அப்பாஸ். பொள்ளாச்சி அருகே உள்ள மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா 75 அடி உயர கொடிமரம் ஏற்றப்பட்டது, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்வது வழக்கம். அந்த வகையில் குண்டம் திருவிழா 18 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக வரும் 12ஆம் தேதி நள்ளிரவில் மயான பூஜை நடைபெறும். 14ஆம் தேதி காலை குண்டம் இறங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவை ஒட்டி கடந்த சனிக்கிழமை அன்று சர்க்கார்பதியிலிருந்து 75 அடி உயரம் கொண்ட கொடிமரம் மாசாணியம்மன் முறைதாரர் மூலம் கோவிலுக்கு வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை உப்பாறு கரையோரம் பூஜைகள் செய்யப்பட்டு முக்கிய வீதிகளில் வழியாக மாசாணியம்மன் கோவில் வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் மாசாணி தாயே போற்றி என்ற கோஷங்கள் முழங்க மேளதாளங்களுடன் கொண்டு வரப்பட்டு கொடிமரம் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாசாணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன், உதவி ஆணையர் கைலாசமூர்த்தி, ஆனைமலை திமுக பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்ககுமார், திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன், அதிமுக அமைப்பு செயலாளர் சேமா வேலுச்சாமி, திமுக ஒன்றிய செயலாளர் தேவசேனாதிபதி, ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைசெல்வி, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் சியாமலா, முறைதாரர்கள் மனோகரன், கிருஷ்ணன், அறங்காவலர்கள், ஆனைமலை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீமதி, ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் தாமோதரன், மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மீனா பிரியா மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.